12/12/2023 அன்று காலை விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் தாலுகாவில் உள்ள மணக்குள விநாயகர் மருத்துவமனையில் விழுப்புரம் மாவட்ட 6-ம் ஆண்டு சிபா சந்திப்பு மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விழுப்புரம், விக்கிரவாண்டி, கண்டாச்சிபுரம், திருவெண்ணெய்நல்லூர், திண்டிவனம், செஞ்சி ஆகிய தாலுகாவிலிருந்து நண்பர்கள் 19 பேரும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து 5 பேரும், தென்காசி மாவட்டத்திலிருந்து ஒருவரும் ஆக 25 உறுப்பினர்கள் மற்றும் அவர்களின் உதவியாளர்கள் 30 பேர் என்று மொத்தம் 55 பேர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்ட சிபா பொறுப்பாளர் திரு டி வந்தியத்தேவன் அவர்கள் தலைமையில் விழுப்புரம் மாவட்ட சிபா குழு அலுவலக பொறுப்பாளர் திரு எம்.எஸ். செந்தில்குமார் மற்றும் விழுப்புரம் மாவட்ட சிபா குழு ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர். அப்பாண்டேராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் மருத்துவமனை மருத்துவர்கள் குழு நண்பர்கள் 25 பேருக்கு அல்ட்ரா ஸ்கேன் செய்தனர். மேலும் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு பரிசோதனை செய்தார்கள். நிகழ்ச்சியில் காலை, மதியம் என்று இரண்டு வேளை உணவும் தேநீரும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான உணவு, தண்ணீர், பந்தல், டேபிள், சேர் ஆகியவற்றை திருவெண்ணெய்நல்லூர் வட்டார பொறுப்பாளர் திரு டி ஜானகிராமன் அவர்கள் ஏற்பாடு செய்து தந்தார். நிகழ்ச்சியை விழுப்புரம் மாவட்ட சிபா குழு தனது சொந்த செலவில் நடத்தியது.